என்ன செய்ய போகிறார் விஜய்? இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கேட்கப்படுற மிக மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. எல்லோராலும் எழுப்பப்படுற முக்கியமான கேள்வி. விஜய் என்ன செய்ய போறார்? எப்போ வெளியில வர போறார்? யாரோட கூட்டணி வைக்க போறார்? எப்படி தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை கொண்டு போக போறார்? தொடர்ந்து தனியவே நிற்க போறாரா? அவருடைய தலைமையில வந்து கூட்டணியா, அல்லது இன்னும் ஒரு கூட்டணிக்குள்ள போய் சேர போறாரா? அந்த இன்னும் ஒரு கூட்டணி வந்து பிஜேபி அதிமுக சேர்ந்த அந்த கூட்டணியா? இந்த மாதிரி ஓராயிரம் கேள்விகள் வந்து கேட்கப்படுது. இந்த கேள்விகள் கேட்கப்படுறதுக்கான பிரதானமான காரணம் விஜயினுடைய மௌனம். கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக வந்து அவர் மௌனமாக இருக்கிறார். அவருடைய கட்சியை வந்து இருக்குதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு மௌனமாக இருக்கிறார். அப்ப ஒரு சம்பவம் நடந்தா பிறகு, கரூர் சம்பவம் நடந்தா பிறகு உடனடியாக அந்த சம்பவத்திலேருந்து மீண்டெழுந்து வெளியில வந்து கரூருக்கு போயிருக்கணும், ஊடகங்களை சந்திச்சிருக்கணும், அது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும், கட்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்கணும்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஓராயிரம் வேலைகள் இருக்கும்போது எதுவுமே செய்யாமல் பேசாமல் விஜய் இருக்கிறார் என்றுதான் இப்ப எல்லோராலும் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது, ஒரு விமர்சனமாக இருக்குது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து அந்த செயல்பாட்டு ரீதியாக முடங்கி போயிருக்குன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய அடுத்த அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாருமே வந்து தலைமறைவாக இருக்கின்றார்கள். நிறைய பேர் வந்து எங்கேண்டே தெரியாது, கட்சியில் இருக்கிறார்களா கட்சியை விட்டு விலகிட்டார்களான்னு தெரியல. ஏனென்றா நிறைய பேர் மேல வழக்கு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பினார்கள் என்று சொல்லி இந்த அடிமட்ட தலைவர்கள் என்று சொல்லி ஒரு இருபத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு இருக்குது. அதே போல கட்சியினுடைய செயலாளர் மற்ற மற்ற தலைவர்கள் என்று சொல்லி யாருமே எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியல. ஆனால் தமிழக காவல்துறைக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தெரிந்து கொண்டும் அவர்கள் வேணுமென்றே கைது செய்யாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, விஜய் ஏன் மௌனமாக இருக்கிறார் என்று சொல்லி. இந்த மௌனத்தை வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுக்கு ஏற்றபடி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கின்றன என்பதால் மறுக்க முடியாத உண்மை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய பிரதானமான எதிர்கட்சி வந்து பிரதான எதிரி கட்சி வந்து திமுக தான். அப்ப திமுக வந்து வெளிப்படையாக அதை சொல்லாட்டியுமே கூட எங்களுடைய எதிர்கட்சி வந்து எப்பவுமே வந்து அதிமுக தான் அவர்கள் மேடையில சொல்வார்கள். அதிமுக வெர்சஸ் திமுக தான் அது வெளியில சொல்றது. இருந்தாலுமே கூட பிராக்டிக்கலா பார்க்கக்குள்ள வந்து விஜயினுடைய வருகையும் தவெக கட்சியினுடைய எழுச்சியும் வந்து திமுகவுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்குது. இப்ப தவெக கட்சி தொடர்ந்து தனியே தான் நிற்கும், யாருடையும் சேராம தனியே நிற்கும் என்று சொன்னா திமுகவுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அது ஒரு பெரிய அச்சுறுத்தலும் இல்லை, நல்ல வடிவா இழுத்து போத்தோம் நித்திர கொள்ளலாம். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா இங்க தவெக கட்சியோட சேர போற கூட்டணி எதுன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே இந்த ஒரு பதினஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா திமுக கட்சி இந்த விஜயினுடைய மௌனத்தை வந்து தனக்கு சாதகமாக நல்ல வடிவா பயன்படுத்துது. உதாரணமாக திமுகவினுடைய ஐடி விங் வந்து தவெக கட்சி என்ற கட்சியே இப்போ இல்லை, அவர்கள் எல்லோருமே வந்து செயலிழந்து விட்டார்கள், இன்றைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இத்தனையாவது நாளாக ஒளிந்திருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த நாட்களின் எண்ணிக்கையை வந்து கவுண்ட் டவுன் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி திமுக கட்சி வந்து எந்த அளவுக்கு விஜய் கட்சியை வந்து அட்டாக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கடுமையான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா தவெக கட்சி வந்து பிரதானமான ஒரு எதிரி கட்சி என்றது திமுகவுக்கு தெரியும். அதே நேரம் அங்காளி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாஜக கட்சியும் அதிமுக கட்சியும் பாசமழை பொழிந்து கொண்டே இருக்கின்றார்கள் விஜய் மேல. விஜயை காப்பாற்றுறது, விஜய் சார்பாக கருத்துக்கள் சொல்றது, விஜயை குறைய விடாம பார்க்கிறது. உதாரணமாக இந்த கரூர் சம்பவம் வந்து அதுல வந்து விஜயின்ற பங்கு எதுவுமே இல்லை, விஜய் மேல எந்த குற்றமும் இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க திமுகவினுடைய குற்றம் தான் என்று சொல்லி அப்படியே அந்த வண்டியை வந்து அந்த பக்கம் திருப்புறன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மற்ற பக்கம் திருப்பி விட்டது திமுக பக்கம் அந்த குற்றத்தை வந்து சாட்டி விட்டதுல மிக முக்கியமான பங்கு பிஜேபிக்கும் இருக்குது, அதே போல அதிமுகவுக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே வந்து இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்ப விஜய் என்ன சொன்னவரா உங்களோட கூட்டணிக்கு வரோம் என்று சொல்லவே இல்லை. இதுவரைக்கும் விஜய் என்ன நினைக்கிறார் என்று சொல்லி விஜய்க்கே தெரியுமோ தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மயான அமைதியாக இருக்கிறார், ஒரு மௌனமாக இருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதிமுக கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட விஜயோட கூட்டணி அமைஞ்சிட்டுது, அந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டாஜெண்ட மாதிரியே அவருடைய செயல்பாடுகளும் பேச்சுகளும் இருக்குது. அவர் பேச போற ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து தாவேக்காண்ட கொடிகள் பறக்கிறதும், அதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறதும், இங்க பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கன்னு சொல்றதும், கூட்டணிக்கு வந்து கதவுகள் திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்றதும், மெகா கூட்டணி அமைய போகுதுன்னு சொல்றதும், அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து சவால் விடுறதும், ஸ்டாலின் அவர்களே இங்க பாருங்க எங்களுக்கு எவ்வளவு பெரிய கூட்டணி தெரியுமான்னு சொல்லி அந்த அளவுக்கு போயிட்டு இப்ப இப்ப விமர்சனம் என்னன்னு சொன்னா அதிமுக கட்சி எந்த பெரிய கட்சி, எடப்பாடி பழனிசாமி வந்து அதனுடைய பொதுச் செயலாளர், மிகப்பெரிய ஒரு தலைவர், நேற்று வந்த விஜயை போயிட்டு இப்படி காலடியில போய் விழுந்து கிடக்கிறாரு என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களை வந்து அவர் எதிர்கொண்டாலும் அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை, நீ விமர்சனம் வை, குற்றம் சொல்லு, குறை சொல்லு, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் என்னுடைய கூட்டணிக்குள்ள வந்து விஜயை உள்ளுக்குள்ள கொண்டு வரப்போறேன் என்று சொல்லி படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார் அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மற்ற பக்கம் திமுக கட்சி வந்து என்னதான் தன்னுடைய ஐடி விங்கை பயன்படுத்தி விஜய் மேல தாக்குதல் நடத்தினாலும் ஆனால் நடவடிக்கை என்று வரைக்குள்ள வந்து விஜயில வந்து பெரிய அளவில் கை வைக்கல, பெரிய அளவில் வந்து நிர்வாகிகளை வந்து கைது செய்யலை. இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று சென்னைக்கு வந்துட்டார், கைது செய்யலையே. இதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு நெகிழ்வு போக்கில் போகுது திமுக கட்சி. ஏன்னு சொன்னா சும்மா இருக்கிற விஜய் மேல நடவடிக்கை எடுத்து அவர் மேல ஒரு அனுதாபத்தை கூட்டி விஜயை பிடிச்சி அங்காளி பக்கம் தள்ளக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னு சொன்னா விஜயை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் வந்து தயாராக இருக்கும்போது அந்த வலை விரிச்சிட்டு அந்த வலையில வந்து மீன் விளட்டும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கும் போது நாங்களே பிடிச்சி தள்ளிவிடக்கூடாதுன்றதுல திமுக மிகவும் கவனமாக இருக்கிறது. சரி, இதெல்லாமே வந்து வெளியில இருக்கிற பின்னணி. இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற விஜய் வெளியில வந்து எப்ப வர போறார், வந்து என்ன செய்ய போறார்ன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. நேற்று வரைக்கும் இதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த பெரிய கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு சின்ன பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, பொதுவாக ஒரு துயரமான சம்பவம் நடக்கும்போது நாங்கள் பதினாறு நாள் காரியம் வந்து அது வரைக்கும் நாங்கள் பொறுத்திருப்போம், வேறு எந்த விதமான செயல்களையும் நாங்கள் ஈடுபட மாட்டோம். எனவே இந்த சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய துயரம், நாங்கள் எங்களுடைய உறவுகளை இழந்திருக்கிறோம். அதனால வந்து பதினாறாவது நாள் காரியம் முடியும் வரைக்கும் நாங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்க போறதில்லை, அதுக்கு பிறகுதான் வெளியில வருவோம் என்று சொல்லி, இது வந்து தனி நபர்களுக்கு பொருந்தும், ஒரு அரசியல் கட்சிக்கு பொருந்துமா என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னா, அரசியல் கட்சியின் பயணம் என்றது தனிநபர் பயணம் கிடையாது. ஒரு அரசியல் கட்சி முதல் நாள் வந்து ஒரு துக்க வீட்டில் இருந்தா அடுத்த நாள் வந்து ஒரு திறப்பு விழால ஒரு பெரிய பார்ட்டியில் இருக்க வேண்டியிருக்கும். எனவே ஆதவ் அர்ஜுனா சொன்ன அந்த கருத்து மேல ஒரு விமர்சனம் இருந்தாலும் அது வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஒன்றை உருவாக்கி இருக்குது. இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ முடிய தமிழக வெற்றி கழகம் கட்சி விஜய் எல்லாருமே வெளியில வந்து ஏதோ ஒரு முக்கியமான நகர்வு ஒன்றை செய்ய போகிறார்கள் என்று சொல்லி, இதுக்கிடையில வந்து திரைமறைவில் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அந்த கட்சியோட பேசிட்டார், இந்த கட்சியோட பேசிட்டார், உள்ளுக்குள்ள இருந்து கொண்டே போன்ல எல்லாரோடையும் கதைச்சு முடிச்சிட்டார் என்று சொல்லி நிறைய கதைகள் வருது. இதெல்லாமே வந்து அவர் வெளியில வந்து தன்னுடைய வாயால உறுதிப்படுத்தினா மட்டும்தான் உண்மையை தவிர மற்றபடி இதெல்லாமே வந்து கற்பனை கதைகள் என்று தான் நாங்கள் சொல்லணும். சரி, இப்ப விஜய் பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சா பிறகு வெளியில வந்து என்ன முடிவு எடுக்க போறார்? எங்கள் எல்லாருக்குமே தெரியும், விஜய் வந்து தனிச்சு நிக்க போற ஆள் இல்லை, அந்த கட்சி வந்து தனியே நிக்க போறதே இல்லை. எனவே விஜய் வந்து தான் தனியே நிக்க போறோம்னு சொல்லி ஒருபோதுமே சொல்லல. கூட்டணி அமைக்கிறதுக்கான அந்த சமிக்கையை வந்து ஏற்கனவே அவர் கொடுத்துட்டார். இப்ப வந்து கேள்வி வந்து கூட்டணி யாரோடன்றதான். பெரும்பாலும் வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா அங்க ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, விஜயினுடைய தலைமையில அந்த கட்சிகள் இங்க வந்து சேர்வார்களா அல்லது விஜய் தானே போய் அந்த கட்சிகளோட சேருவாரான்றது இங்க இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி. இதுக்கிடையில வந்து அப்படித்தான் விஜய் சேர்ந்து கொள்ள போறார், விஜய்க்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுபட போகுது என்று சொல்லி எல்லாம் கதை அடிபட ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாமே வந்து உறுதிப்படுத்தணும். இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, இதுல ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு விஜய் வந்துதான் ஆகணும். இப்ப விஜய்க்கு வந்து பிஜேபி வந்து கொள்கை எதிரி என்று சொல்லி போட்டார். ஆனா அதிமுகவுக்கு எதிராக பெரிய அளவில் வந்து விமர்சனங்கள் வைக்கல விஜய். அதாவது அதிமுக மேல பெரிய கோபம் இல்லை. இருக்கிற ஒரே ஒரு கோபம் என்னன்னு சொன்னா, நீங்களே போய் பிஜேபியோட சேர்றீங்கள், பிஜேபியை விட்டு அதிமுக விலகுமாக இருந்தால் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டே சொல்லலாம், விஜய் கட்சியும் அதிமுக கட்சியும் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குன்னு சொல்லி. அப்ப விஜய்க்கு வந்து இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, அதிமுக மேல நீங்கள் பிஜேபியோட போய் ஒட்டி கொண்டிருக்கிறதான் பிரச்சனை. இப்ப ஒருவேளை விஜய் வந்து கூட்டணிக்கு தயாராக இருந்தால் அதிமுக கட்சி பிஜேபி கட்சியை வந்து கலட்டி விடுறதுக்கும் தயாராக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியான ஒரு முடிவை எடுப்பார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா, பிஜேபியோட சேர்ந்துதான் தேவையில்லாம கெட்ட பேரை சம்பாதிக்கணும், வாக்குகள் வந்து குறையும், அதுக்கு மக நாங்கள் தனியே நின்று விஜயம் தங்களோட சேர்த்து கொண்டு ஒரு பெரிய ஒரு கூட்டணி என்று அமைச்சா அதுல வந்து இன்னும் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனோ அல்லது ஓபிஎஸ் என்று சொல்லி சின்ன சின்ன அணிகள் எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்தா நாங்கள் வந்து பெரிய ஒரு கூட்டணி ஒன்று அமைக்கலாம் என்று சொல்லி ஒரு கணக்கு போடலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னு சொன்னா, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் மிக மிக முக்கியமான தேர்தல். இப்ப வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சுக்கார், ஒரு பெரிய ஒரு மாஸ் கிரவுட் ஒன்று அவருக்கு பின்னால் இருக்குது, பெரிய ஒரு பரபரப்பு ஒன்று உருவாகி இருக்குது, அவர் முதலமைச்சராக வந்துடுவாரோ என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனவே இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுல அவர் முதலமைச்சராக வந்தா ஓகே, அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு கூட்டணி ஒன்று அமைச்சு கொண்டு துணை முதலமைச்சராக வந்தா கூட ஓகே, அந்த கட்சி வந்து நின்று நிலைக்கும், தவெக கட்சி இன்னும் இன்னும் வளர்ந்துண்டு போகும், விஜய்க்கு வந்து நல்ல பிரகாசமான அரசியல் எதிர்காலம் இருக்கும். அப்படி எதுவுமே இல்லாமல் தனிச்சு நின்று அல்லது அவருடைய தலைமையில ஒரு கூட்டணி ஒன்று அமைச்சு அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு தோல்வி ஏற்படுமாக இருந்தால் அது வந்து விஜயினுடைய அரசியல் எதிர்காலத்தை வந்து மிக கடுமையாக பாதிக்கும். என்று சொன்னா அதுக்கு பிறகு அங்கால ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து கட்சி நடத்த வேண்டி வரும். அதுல வந்து நிறைய தொண்டர்களுக்கு வந்து சலிப்பு வந்துடும். அதுபோக ஒரு கட்சியை வந்து இப்படி வருஷ கணக்கில் நடத்தி கொண்டு போற கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்கான்றது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. என்னன்னு சொன்னா இப்ப மற்ற மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் கட்சிகள், ஏற்கனவே வந்து அவர்களுக்கு போதிய அளவு நிதி இருக்கிறது, கட்டமைப்புகள் இருக்குது, மிக முக்கியமானது நிதி, எல்லாமே வந்து வசதியான கட்சிகள் தானே தமிழகத்துல. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க செலவழிக்கப்படுற ஒவ்வொரு ரூபாயும் வந்து விஜயினுடைய சொந்த பணம். அங்க வந்து கட்சி காசு கட்சி நிதி என்று சொல்லி எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. எனவே வந்து விஜய் எவ்வளவு காலத்துக்கு தன்னுடைய சொந்த காசை செலவழிச்சு ஒரு கட்சியை வந்து நீண்ட காலத்துக்கு தக்க வைப்பார்ன்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முதலமைச்சராகவோ அல்லது துணை முதலமைச்சராகவோ வந்தால்தான் விஜய்க்கே ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இதெல்லாமே வந்து விஜய்க்கு நன்கு தெரியும். இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு அவர் எடுக்க போற முடிவு என்ன? பிஜேபியை கலட்டி விட்டுட்டு அதிமுகவோட கூட்டணிக்கு போறாரா, அதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தலைமையாக ஏற்று அப்படி ஒரு கூட்டணிக்கு போறாரா, அல்லது பிஜேபியும் உள்ளுக்குள்ள இருக்கத்தக்கனையாக கூட்டணியில போய் சேர போறாரா? அப்படி சேர்ந்தா நிறைய விமர்சனங்களை வந்து சந்திக்க வேண்டி வரும். அது அரசியல்ல வந்து விமர்சனங்கள் அது வேற பிரச்சனை. இருந்தாலும் அப்படி நடக்குமான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அல்லது தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணியை அமைக்க போகிறாரா, என்ன செய்ய போகிறார் விஜய்? இன்னும் ஓரிரு நாட்கள்ல தெரிஞ்சிடும். ஏன்னு சொன்னா பதினாறாவது நாள் முடிஞ்ச பிறகு வெளியில வந்தே ஆகணும், ஊடகங்களோட பேசித்தான் ஆகணும், ஏதாவது அறிக்கை விட்டுத்தான் ஆகணும், ஏதாவது ஒரு நடவடிக்கையில் இறங்கணும். எனவே விஜய் இப்ப வெளியால வந்து என்ன செய்ய போறார், அவர் எடுத்து வைக்க போற அந்த முதலாவது ஸ்டெப்லேயே தெரிஞ்சிடும் அவர் எதை நோக்கி போறார் என்று சொல்லி காத்திருப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.